தேசத்தில் மகோனதமான புராண இத்தியாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் அந்த குகைதான் எங்கள் டெம்பலாதேவியின் கோவில் அதன் வாயிலே மேகநாதனின் வீரசேனைகள் காவல் புரிகிறார்கள் அவன் உள்ளே இருக்கிறான் அவனுடைய ரதம் வெளியே நிற்கிறது அவன் மந்திரம் சொல்கிறான் தமது சேனை வீரர்களிடம் சொல்லுங்கள் இவர்களை தாக்கும்படி சொல்லுங்கள் எதிரின் சேனையை தாக்கினால்தான் உள்ளே செல்வதற்கான வழி கிடைக்கும் வண்ணா சுக்ரிவா அந்த வழி கிடைத்ததும் தாம் தமது முக்கிய வீரர்களுடன் உள்ளே செல்லுங்கள் எந்த முறையை பயன்படுத்தியாவது அவனது யாகத்தை அழித்துவிட்டு அங்கே அவனது தாந்திரிக பூஜையை முழுமையடையாமல் செய்துவிடுங்க அவன் உடனே வெளியே வருவான் பிறகு லக்ஷ்மணன் அவனை யுத்தத்திற்காக அழைப்பார் இதன்படியே செய்யுங்கள் சுக்ரிவா தேவா வேள்வி மாய் செய்யும் வேள்வி செய்யும் வேள் சூரியகோலத்து ராமனின் தம்பியை கொல்ல நடக்கும் மந்திர வேள்வி கொல்ல நடக்கும் மந்திர வேள்வி தர்மத்தை வெல்ல செய்கின்ற வேள்வி தர்மத்தை வெல்ல செய்கின்ற வேள்வி தாயிடம் கேட்கின்ற வேள்வி என்ன வந்தாலும் நிற்காத வேள்வி இந்திரஜித்தன் செய்கின்ற வேள்வி என்ன வந்தாலும் நிற்காத வேள்வி இந்திரஜித்தன் செய்கின்ற வேள்வி

வேண்டி அனுமன் என்ன அங்கதன் என்ன யார்த்தாலும் அடைக்கும் வேண்டி அனுமன் கடக்கும் வேள் ஜாலம் அது தாங்கிடும் எத்தனை காலம் மந்திரப் பொய் வேஷம் எல்லாம் தாயம் வேலுக்கு போயின்

மாற்றி சொன்ன பாகும் அங்கதன் அங்கே வந்தார் கேள்வியை நீராவண கஜிப்பதை கேட்டால் உள்ளே அனுமான் சுக்ரீவன் ஜாம்பவான் அவன் யாகத்தை அழிக்கும் முயற்சியிலே வெற்றி விட்டார்கள் இப்போது மேகநாதன் வெளியே வருவான் தமது ரதத்தின் மீதேறி அந்த பலிமரத்துக்கு வருவான் மரமா ஆம் தாம் என்னோடு வாருங்கள் அவன் வருவதற்கு நாம் இருக்க வேண்டும் யுத்தத்திற்கு முன் இங்கே முறை நிச்சயம் வருவான் ஏன் இங்குதான் அவன் புதன்களை கொடுப்பான் அதன் பிறகுதான் வருவது வழக்கம் தான் அவன் யுத்த பூமியிலே தனது எதிரிகளை வெற்றி கொண்டு அவர்களை சிறைபிடிக்கிறான் இன்று அவரது பலியை நிறைவேற்றி விடாதீர்கள் அவன் வந்தவுடனே அவனை யுத்தம் செய்ய அழைத்து தாம் தமது அற்புத பானங்கள் மூலமாக அந்த ராட்சி சமைந்தனை அழித்து விடுங்கள் அவன் வரும் நேரம்தான் செல் லட்சுமணா தாம் தமது பானத்தோடு தயாராக இருங்கள் நான் யுத்தத்திற்காக அழைக்கின்றேன் நீ என்னுடைய பாலத்திற்கு பதில் சொல்லியாக வேண்டும் நிச்சயம் லக்ஷ்மணா நீ எனது கைகளால் மடிந்து மடிந்து உயிர் பிழைத்திருக்கிறாய் ஆனால் இன்று இங்கிருந்து நீ உயிரோடு திரும்ப போவதே இல்லை நான் உன்னோடு நிச்சயமாக யுத்தம் செய்கிறேன் இருந்தாலும் அதற்கு முன் நான் எனது தேச துரோகி குல துரோகி சித்ரப்பாவை வணங்குகின்றேன் குல துரோகி பற்றி தெரியும் ஆனால் பற்றி தெரியாது இன்று நீ அந்த பெயரை ஏற்றுக்கொண்டாய் நான் உனது மைந்தனுக்கு சமமானவன் இருந்தும் எனது ரகசிய மர்மமான இடத்திற்கு யாராலும் எவராலும் இன்று வரை வர முடியாத இடத்திற்கு இன்று நீ எமது எதிரியை அழைத்து வந்தாய் இப்படி ஒரு துரோகத்தை செய்து இன்று வாரிசு துரோகி என்பதற்கான அதிகாரத்தையும் பெற்று விட்டாய் நீ இந்த நாட்டு அரசனின் உடன் பிறந்தவன் இருந்தும் உனக்கு உனது குடும்பத்தின் மேலும் அக்கறை இல்லை உனது சகோதரன் மேலும் அக்கறை இல்லை அதோடு உனது ஜாதி பற்றிய கவலையும் உனக்கு இல்லை துரோகியே சொந்த மண்ணையை தியாகம் செய்து எதிரியின் கருணையை பெற்றிருக்கிறாய் குலத்தின் மரியாதையை தேசத்தின் மரியாதையை களங்கப்படுத்திய நீயே உனது குல பெரியவர்களிடம் மரியாதை தந்து பழக தெரியாதவன் இன்று மற்றவருக்கு மரியாதை பாடத்தை கற்றுக் கொடுக்கிறாயோ உடனே நான் செய்தது அனைத்துமே நமது நாட்டு மக்களின் நன்மைக்காகத்தான் செய்தேன் நீயும் உனது தந்தையும் தர்மத்தின் பாதையில் இருந்து விலகி மக்களை வதைத்து நான் எனது நாட்டு மக்களை தர்ம பாதையிலே மாற்றி உனது பாவங்களில் இருந்து அவர்களை காக்க நினைக்கிறேன் அதர்மம் அநியாயம் கொடுமை போன்ற அநீதி இழைக்கும் அரசனோடு ஒன்றாக இருப்பது தேச துரோகமாகும் எவன் தர்மத்தை எதிர்ப்பவனோ எவன் பாவம் செய்வேன் என்று சபதம் செய்தானோ இது போன்ற மனிதனை தியாகம் செய்வதால் புனிதம் அடைகின்றான் அதர்ம வாழ்க்கையை தர்மத்திற்காக தியாகம் செய்வது மனிதனின் தலை சிறந்த கடமையாகும் பிறர் பணத்தை திருடுபவன் பிற பெண்களை கவருபவன் இது போன்ற மூடர்களை எரியும் வீட்டைப் போல தியாகம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது பரஸ்பரணே யுக்தம் பரதாரா அபிமர்ஷகம் மகாதுராத்மானம் வேஷம் பிரகிருதம் யதா உன் தந்தை செய்த பாவத்தின் காரணத்தால் இனி லங்காபுரி இருக்காது நீயும் இருக்க மாட்டாய் உன் தந்தையும் இருக்க மாட்டாய் அதற்கு முன்னால் நீ இருக்க மாட்டாய் நீ இலங்கைக்கே ஒரு களங்கம் இலங்கையின் புனித தன்மையை பறிப்பதற்கு உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை எனவே நான் உன்னை இப்பொழுதே அழிக்கிறேன் அந்த யமராஜன் உன்னுடைய பாவங்களுக்கு தண்டனை அளிக்கட்டும் உன்னுடைய பாதுகாப்பிலே இவன் என்று வரை உயிரோடு இருக்க போகிறான் நீயும் எவ்வாறு உயிரோடு இருக்க போகிறாய் முதலில் உனக்கு நன்மை செய்கிறேன்